நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்.
Oliperukki நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். பெண்கள் இன்றி அமையாது உலகு, பெண்கள் இன்றி ஆண்கள் இல்லை. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். பெண்கள் விஷயத்தில் நாம் தவறு செஞ்சால் அது எப்போ தவறு செஞ்சிருந்தாலும் அது என்றைக்கோ ஒரு நாள் விஸ்வரூபம் எடுத்து நம்ம முன்னாடி நிற்கும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. பெண்களுக்கு சம உரிமை கொடுத்து சம அந்தஸ்து கொடுத்து, அது பாலியல் ரீதியாகவும் சரி, உளவியல் ரீதியாகவும் சரி, குடும்பத்திலும் சரி, சம உரிமை அவங்களுக்கு கொடுத்தால்தான் ஒரு ஆணினுடைய வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக அமையும் அப்படிங்கிறத எந்த சந்தேகமும் இல்லை. திருட்டு, கொலை, கொள்ளை எது வேணாலும் பண்ணுங்க, ஆனால் அந்த மனுஷன் செஞ்சிருக்க மாட்டாயான்னு சொல்கிறதுக்கு 4 பேராவது இருப்பாங்கங்க. ஆனால் பெண்கள் விஷயத்தில் நீங்கள் ஒரு தவறு பண்ணீங்கன்னா, அவன் நான் செஞ்சிருப்பாயா, எனக்கு அப்போவே அவன் மேலே ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சமூகத்தில் தான் நாம் வாழ்கிறோம். மகாபாரதம் ராமாயணத்தில் இருந்து இன்னைக்கு எழுதப்படுகிற கதை வரைக்குமே பெண்களால் பிரச்சனைகள் உருவாக்கப்பட்டு பெண்களால் தீர்க்கப்படுகிற மாதிரி தான் கதைகள் அமைக்கப்படுது. ஓசோ சொல்லுவார், பெண்ணும் பணமும் எந்த இடத்துல அதிகமாக புழங்குதோ அந்த இடத்துல தவறுகள் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லுவார். இப்போ நம்ம சமூகத்தில் பெண்களும் பணமும் அதிகமாக புழங்குற இடம் ஒன்று அரசியல், ரெண்டாவது சினிமா. ரெண்டுலேயும் தவறுகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அது சகஜமான ஒரு விஷயமாகவும் இருக்குது. ஆனால் அதுக்காக நான் எல்லாரையுமே குறை சொல்ல மாட்டேன். சினிமாவில் சிவகுமார் மாதிரி, டி ராஜேந்தர் மாதிரி ஆளுங்க இருக்கிறாங்க. அரசியலில் காமராஜர் மாதிரி, கக்கன் மாதிரி ஆளுங்களும் இருக்கிறாங்க, இருந்தாங்க. சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். கண்ணதாசன் வைரமுத்துவோட இஷ்யூவுக்கு வருவோம். கண்ணதாசன் தன்னுடைய வாழ்க்கையை வந்து திறந்த புத்தகமாக வச்சுருந்தார். அவர்கிட்ட எந்த ஒளிமறைவும் இல்லை. அவருடைய வனவாச புத்தகத்தை திறந்தாலே அவருடைய வாழ்க்கை என்னன்னு நமக்கு எல்லாம் தெரியும். அதில் எதையுமே மறைக்காமல் அவர் வெளிப்படையாக எழுதினார். ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு, ஒரு கோலமையில் என் துணை இருப்புன்னு அவர் பாடலே பாடினார். தமிழ்நாடு முழுக்க அவருக்கு வந்து பெண் தோழிகள் இருந்தாங்க, நிறைய மனைவிகள் இருந்தாங்க. ஆனால் அவர் எதையுமே மறைக்கலை. ஆனாலும் கண்ணதாசனை யாரும் பெண் பித்தர்னு விமர்சிக்கலை. எந்த பெண்ணும் கண்ணதாசன் மீது பாலியல் குற்றச்சாட்டு சொல்லலை. மக்கள் வந்து அவரை ஒரு கவிஞராக பார்த்தாங்க. அவருடைய பாடலை, அவருடைய தமிழை ரசித்தாங்க. அவருடைய சொந்த வாழ்க்கையை பற்றி ஜனங்கள் வந்து யோசிக்கலை. அவருமே வந்து என்ன ஃபாலோ பண்ணாத, என் பாடல்களை என் தமிழை ஃபாலோ பண்ணு அப்படின்னு தான் சொன்னார். எப்படி வாழணும் அப்படிங்கிறதுக்கு என் பாடலை கேளு, எப்படி வாழக்கூடாது அப்படிங்கிறதுக்கு என்ன பாருன்னு அவர் பல தடவை தன்னை பற்றிய சுய விமர்சனங்களை அவரே கொடுத்துருக்காரு.
இப்போ வந்து நம்ம வைரமுத்துக்கு வருவோம். வைரமுத்தை வந்து தமிழ் மக்கள் வெறும் கவிஞராக பார்க்கல, வெறும் எழுத்தாளராக பார்க்கல, அவரை வந்து தமிழ் சமூகத்தின் அடையாளமாக பார்த்தாங்க. அவருடைய அந்த ராஜ நடை, அவர் அணிந்திருக்கிற அந்த உடை, அவருடைய கம்பீர தோற்றம், அந்த வீராவேச பேச்சு, அந்த மலையென கொட்டுகிற அவருடைய சொற்பொழிவு, இதெல்லாம் பார்த்து அவரை வந்து அப்படியே 234 எழுத்து அடங்கிய ஒரு தமிழாக பார்த்தாங்க. அவர் வந்து வெளிநாட்டுக்கு போனார்னா அவர் ஏதோ தமிழ்நாடே வெளிநாட்டுக்கு போன மாதிரி அந்த வெளிநாட்டில் வாழ்கிற நம்ம தொப்புள் கொடி சொந்தங்கள் வந்து ஃபீல் பண்ணாங்க. நம்ம வைரமுத்தை பார்க்கும்போது தன்னுடைய மாமனை பார்த்த மாதிரி, தன்னுடைய அண்ணனை பார்த்த மாதிரி, தன்னுடைய அப்பாவை பார்த்த மாதிரி அப்படி அவங்க வந்து ஃபீல் பண்ணாங்க. அவரை வந்து ஒரு தமிழின் அடையாளம், அங்கீகாரம் அப்படிங்கிற மாதிரி அவரை வந்து அவர் தான் தமிழ், அவர் தான் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு உருவத்தை நம்ம அவருக்கு கொடுத்து வச்சிருந்தோம். அதனால தான் அந்த மாற்றுக்குறையா தங்கத்துக்கு ஒரு சின்ன மாற்றுக்குறை வந்தபோது தமிழ்நாடே தலை குனிஞ்சு நின்றுது. வைரமுத்து மேலே வந்து பெரிய பாலியல் குற்றச்சாட்டோ, அவர் ஒரு பெண்ணை கெடுத்துட்டாருனோ, அல்லது ஒரு பெண்ணை நம்ப வச்சு கெடுத்துட்டாருனோ, அல்லது ஒரு பெண்ணை தாயாக்கிட்டாருனோ அவர் மேலே எந்த குற்றச்சாட்டும் வைக்கல. ஆனாலும் மீட்டு விஷயம் வந்து பெரிதாக பேசப்பட்ட போது பாடகி சின்மயி வந்து அவங்க மேலே ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. என்ன குற்றச்சாட்டு வச்சாங்கன்னா, அவர் வீட்டு மொட்டை மாடியில் பேசிக்கிட்டு இருக்கும்போது, அது மொட்டை மாடியில் அவர் அம்மா, வைரமுத்து 3 பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது என்னை கட்டி பிடிச்சாரு, அது எனக்கு அருவருப்பாக இருந்தது அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு சொன்னாங்க. குற்றச்சாட்டு என்னென்னா, அவரை கட்டி பிடிச்சாராம் வைரமுத்து, இதுதான் அவங்க வச்சிருக்கிற குற்றச்சாட்டு. அப்போ அந்த மீட்டு சமயத்தில் மற்ற பெண்கள்லாம், ஒரு சில பெண்கள், வெளிநாட்டு பெண்கள்லாம் சில பேர் என்னை பார்த்து ஆபாசமாக கவிதை பாடினார், அவருடைய பவரை பயன்படுத்தி என்னை தன்னை என்னை அடக்கி ஆள நினைச்சார் அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டுகள் சொன்னாங்களே தவிர எந்த பெண்ணும் நேரடியாக வைரமுத்து மீது பாலியல் குற்றச்சாட்டு சொல்லலை, போலீஸில் புகார் பண்ணலை, வழக்கு தொடுக்கலை. ஆனாலும் ஒரு சின்ன தவறு, ஒரு சின்ன மாசு ஒரு இமயத்தை சாய்த்து விட்டது. தமிழின் அடையாளமாக இருந்த அவருடைய அந்த இமேஜுக்கு பெரிய பாதிப்பு ஏற்பட்டுச்சு. அவர் அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கு ரொம்ப காலமாச்சு. இன்னுமே அவர் 100% மீண்டு வரலை. நாமுமே அவரை பார்க்கும்போது முன்னாடிலாம் நம்முடைய கம்பீரம், நம்முடைய அடையாளம், நம்முடைய தமிழ் அப்படி பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு அவரை பார்க்கும்போது நம்மளை அறியாமலேயே சின்மயி முகமும் வந்து முன்னாடி நிற்கிது. சின்மயியை என்ன பண்ணிட்டாரு? கட்டி பிடிச்சாரு. சரி, ரைட்டு, அது தவறு தான். ஒரு பெண்ணின் அனுமதியின்றி அவளை தொடுவது கூட தவறு, குற்றம். கட்டி பிடிச்சாரு, ரைட்டு. அதை எப்போ சொன்னீங்க? 10 வருஷத்துக்கு பிறகு சொன்னீங்க கட்டி பிடிச்சதையே. ஏன் கட்டி பிடிச்ச அன்னைக்கே நீ சொல்லியிருக்கலாமே, என்னை வந்து இவர் தப்பாக பார்த்தாரு, தப்பாக தொட்டாருன்னு அன்னைக்கே சொல்லிட்டு வெளியே வந்திருக்கலாமே. அன்னைக்கு நீங்கள் சொல்லலை. ஏன்னா அன்னைக்கு அவருடைய தயவு உங்களுக்கு தேவை, அவருடைய பாடல் உங்களுக்கு தேவை. அவரை கல்யாணத்துக்கு கூப்பிட்டீங்க, ஆசீர்வாதம் வாங்கினீங்க, பின்னாடியும் அவருடைய பாடல்களை பாடினீங்க. இதையெல்லாம் விட்டுட்டு 10 வருஷத்துக்கு பிறகு அவர் என்னை கட்டி பிடிச்சாருங்கிற ஒரு சின்ன குற்றச்சாட்டை வச்சு ஒரு இமய மலையவே சரிச்சிங்க சின்மயி. சின்மயிக்கு தன்னை ஒரு ஆண்மகன் கட்டி பிடிச்சது பெரிய தவறு இல்லை, பெரிய விஷயமா அவங்களுக்கு படலை. ஆனால் வைரமுத்து கட்டி பிடிச்சது தான் அவங்களுக்கு பெரிய தவறாக பட்டுச்சு. ஏன்னா ஒரு கருப்பன், ஒரு சூத்திரன் நம்மளை கட்டி பிடிச்சிட்டான் அப்படிங்கிற அந்த கோபம் தான் 10 வருஷத்துக்கு அப்புறம் அவருக்கு வெளிப்பட்டதே தவிர மற்றபடி எதுவும் பெருசாக தெரியல. அப்புறம் எப்போ பார்த்தாலும் அவரை பற்றி ஏதாவது ஒரு விஷயம், அவர் ஒரு புத்தகம் வெளியிட்டாலும் ஒரு காமுகன் புத்தகத்தை வெளியிடலாமா, ஒரு பாவ காம கொடூரன் வெளியிடலாமா, ஒரு முதலமைச்சரை போய் சந்தித்தா ஒரு முதலமைச்சர் ஒரு காம வெறியனை சந்திக்கலாமா, இப்படியே அவரை பற்றி அப்பப்போ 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 எப்போ பார்த்தாலும் இந்த குற்றச்சாட்டை முன் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. சரி, இது வந்து ஒரு தரப்பால் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அசைன்மெண்ட்டு, அதை அவங்க சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கண்ணதாசன் தன்னுடைய வாழ்க்கையில் வந்து வெளிப்படையாக இருந்தார். நான் வந்து என்னை பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நான் பெண்ணோட தான் இருக்கிறேன், மதுவோட தான் இருக்கிறேன், நான் என் வாழ்க்கை அதுதான் சந்தோஷமாக இருக்குது. நாளைக்கு நான் கடவுளை போய் பார்க்கும்போது அவன் ஏண்டா உனக்கு இவ்வளோ சௌரியங்களை, இவ்வளோ வசதிகளை, இவ்வளோ சொகுசை வந்து நான் உனக்கு உலகத்தில் கொடுத்துருக்கேன், அதை எதையுமே அனுபவிக்காமல் நீ வந்திருக்கேன்னு கேட்பார் அப்படின்லாம் கண்ணதாசன் எழுதியிருக்கிறாரு. ஸோ அவர் வந்து தன்னுடைய வாழ்க்கையை வெளிப்படைத்தன்மையோடு வாழ்ந்ததுனால அவரை ஒரு கவிஞர் அப்படிங்கிற லெவலோட மக்கள் பார்த்தாங்க, ரசித்தாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஆனால் வைரமுத்து ஏற்கனவே சொன்ன மாதிரி அப்படி இல்லை, ஒரு தமிழின் அடையாளமாக பார்க்கப்பட்டார். ஆனால் வைரமுத்து தன்னுடைய சுயசரிதியிலே என்ன எழுதினார்னா, அதாவது வந்து நான் இதில் இந்த புத்தகத்தில் எழுதியிருப்பதெல்லாம் உண்மை, சில உண்மைகளை எழுதவில்லை அப்படின்னு சொன்னார். அதாவது அவருடைய சுயசரிதை புத்தகத்தில். சரி, அவர் சமீபத்தில் ஒரு மேடை பேச்சில் சொன்னார், என் குடலில் வந்து ஒரு சொட்டு மது கூட இறங்குனதில்லைன்னு வெளிப்படையாக சொன்னார். அது எல்லாருக்குமே தெரியும், தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் அவரால் ஏன் வந்து என் மனைவியை தாண்டி இன்னொரு பெண்ணை தொட்டதில்லைன்னு சொல்ல முடியல, அங்கே உதைக்குது. ஸோ இதனால நான் என்ன சொல்கிறேன்னா, வந்து வைரமுத்து மேலே பெரிய தவறோ அவர் பெரிய குற்றச்சாட்டையோ முன்வைக்கல. அதாவது வாழ்க்கை திறந்த புத்தகமாக இருந்திருந்தால் இவ்வளோ பெரிய ஒரு பின்னடைவை சந்திச்சிருக்க வேண்டியது இல்லை அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. பிறன் மனை நோக்கா பேராண்மை வேண்டும்னு வள்ளுவர் சொன்னார். அதாவது அடுத்தவன் மனைவியை கூட பார்க்காததான் பேராண்மை அப்படிங்கிறது அவரோட கருத்தாக இருந்துச்சு. ஆனால் அதை விட பேராண்மை என்னன்னா, வாய்ப்பும் அழைப்பும் வந்தபோதும் கூட அதை தள்ளிவிட்டு புறந்தள்ளிவிட்டு ஒதுங்கி செல்லுகிறானே அவன்தான் பேராண்மையிலும் பேராண்மை படைத்தவன். ராமனாக வாழ்வது கஷ்டம்தாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ராமனாக வாழ்றது கஷ்டம், குறைந்தபட்சம் காமனாக வாழாதிருப்பது சுலபம் அல்லவா? நன்றி நேயர்களே, உண்மையை பேசுவோம், அதை உரக்க பேசுவோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.